வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முதுகலை பட்டதாரியோடைய மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்களை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தேர்வர்களே கவனமாக இருங்க. Final key plus C V list எல்லாமே ஒன்று is to ஒன்று is to இருபத்தைந்து அப்படின்ட்டு உங்களை செலெக்ஷன் ப்ராசஸில் எடுக்கிறாங்க. ஸோ தேர்வர்கள் கவனமுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செலெக்ஷன் ப்ராசஸ் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வர்களே மிக மிக கவனமாக இருங்கள். இது உங்களுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கலாக அந்த டைம் வந்து உங்களை கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ முன்ன இந்த மாதிரி எல்லாமே கிடையாதுங்க. தேர்வு எல்லாமே ரொம்ப ஈஸியாக எல்லாத்துக்குமே முடிச்சிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆன்சர் கீஸை பார்த்துட்டு நூற்றி ஐம்பதுன்னு சொ நூற்றி இருபதுன்னு சொல்லுவாங்களே, நூற்றி வெறும் எழுபத்தஞ்சு கூட அவங்களால மதிப்பெண்கள் வாங்க முடியல அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அது மட்டுமே இல்லை, இந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் ஆஃப் மார்க் அப்படின்றது தான் main. So school education date ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இரு ரெண்டாயிரத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது தேதியிலேருந்து இது ஆக்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிடி மற்றும் அதர் கேட்டகரிக்கு ஐம்பது பர்சன்ட். ஸோ பிசி, எம்பிசி, முஸ்லீம் இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்ட் எடுத்தால் தான் பிஜிடிஆர்பியில் பாஸ், இல்லைனா ஃபெயில். எழுபத்தஞ்சு மார்க் அப்படி சொன்னால் ஓகேங்களா உங்களோட இதில். ஸோ எஸ்சி எஸ்சிஏக்கு அறுபத்தி எட்டு ம மதிப்பெண்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்ட், எஸ்டிக்கு நாற்பது பர்சன்ட், அறுபது மதிப்பெண்கள் எடுத்தாலே போதும். ஸோ இதுதான் பி இந்த முதுகலை பட்டதாரியில் பாஸ் மதிப்பெண்கள். இது இருந்தால் பாஸ், இது இல்லைன்னா நீங்கள் தாராளமாக எக்ஸாமுக்கே வர தேவையில்ல, நீங்கள் வீட்லேயே உட்காந்துக்கலாம், இல்லை சா நீங்கள் பாஸோ ஃபெயிலோ கூட பார்க்கவே தேவையில்ல அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட பிஜிடிஆர்போடைய ஆல் டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் நபர்கள் கிட்ட கருத்து கணிப்பு கேட்டு கேட்டதுலேருந்து ஸோ கல்வி வல்லுநர்களால் கணிக்கப்பட்ட துல்லியமான கட் ஆஃப் தான். ஸோ ஏனோ தானோ மொத்தமாக எல்லாரும் போடுற மாதிரி கட் ஆஃப் போடவே கிடையாது. ஸோ ஒரு ஒரு அகாடமினா அழகாக நீட்டாக ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட கருத்து கணிப்பு நடைபெற்று அவங்களுடைய தேர்வுடைய எளிமை, ஸோ ஆன்சர் கீஸ் எல்லாமே நான் பார்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா Google லிங்க்லேருந்து தான் எல்லாத்துக்குமே எடுத்து இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே நடந்திருக்கு. ஸோ மொத்தமாக நீ எல்லாம் கட் ஆஃப் போட வந்துட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் போடுறீங்க. பட் ஆனால் எதை வச்சு பேஸ் பண்ணி இந்த கட் ஆஃப்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே கட் ஆஃப் வேரி ஆகிட்டு தாங்க இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு இந்த இந்த கட் ஆஃப் வந்து இருக்கிற கட் ஆஃப் நாளைக்கு போய் திரும்பி திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை. அதுக்கு தான் நான் முன்னாடியே போடுறது எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் இரண்டு மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம், பெரிய லெவல் மாற்றங்கள் வராது. ஸோ இதுதான். ஏன்னா கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே மாறிட்டு தான் இருக்கும். ஒரே நாள் ஒரே கட் ஆஃப் கிடையாது. ஏன்னா ஸோ எல்லாருமே சொல்கிற மாதிரி கட் ஆஃப் பார்த்துட்டு வெக்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் இருக்காங்களா, இன்னும் ஃபஸ்ட்டு மார்க்கே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அது TRBக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு மார்க் என்ன அப்படின்றத உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? யாரால தான் கண்டுபிடிக்க முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து Google டிரைவில் போட்டால் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜ் பண்ண முடியாது. சில கோச்சிங் சென்டர், எங்கள் கோச்சிங் சென்டரில் ஃபஸ்ட் மார்க்கு அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம், ஆனால் அதில் உண்மையே கிடையாது. ஸோ TRBலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் சிவி ப்ராசஸ் வெளியிட்டால் மட்டும்தான் ஃபஸ்ட் மார்க்குன்னு யார் அப்படின்றது நம்மளால் கெஸ் பண்ண முடியும். அதுவரை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை வெளியிட்டால் கூட ஃபஸ்ட் மார்க் யாருன்றதை கெஸ் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ணப்பட்டு தான். ஸோ இதை பார்த்து நீங்கள் வெக்ஸ் ஆகவும் வேண்டாம். ஸோ இந்த கட் ஆஃப் வருது ஓரளவுக்கு வரும், ஒரு ஒரு எண்பது பர்சன்ட் எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் இந்த கட் ஆஃப் வரும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அது வராமலும் வராமலும் போகலாம். பெரிய மாற்றங்கள் வராது. ஒரு இரண்டுலேருந்து மூன்று மதிப்பெண்கள் மாற்றம் வருமே தவிர பெரிய மாற்றங்கள் எதுவுமே வராது. ஸோ அந்த கட் ஆஃப்பை தான் இப்போ அனலிசிஸ் நம்ம பார்த்தலாம். டிபார்ட்மெண்ட் வைஸாக பார்த்தலாம், இல்லை கம்யூனிட்டி வைஸாக பார்த்தலாம். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்பது, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஸோ மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் எழுபத்தெட்டு, பிசி எம் தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தேழு. ஸோ ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணு. ஸோ இப்போ காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சிஏ எழுபத்தி ஒன்பது, எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. எக்கனாமிக்ஸை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் நூறு, பிசி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு, எம்பிசி மற்றும் டிஎன்சி தொ எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. பொலிட்டிக்கல் சயின்ஸை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஜாகிரபியை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. பயோகெமிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா லோவான வேகன்சி இருக்கிறதுனால எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தெட்டு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது காமனாக இருக்கும். ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் வருது அப்படின்னா நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இதை பற்றி தகவலை தெரிஞ்சுக்க அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு அப்டேட்டை நான் போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முதுகலை பட்டதாரியோடைய மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்களை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தேர்வர்களே கவனமாக இருங்க. Final key plus C V list எல்லாமே ஒன்று is to ஒன்று is to இருபத்தைந்து அப்படின்ட்டு உங்களை செலெக்ஷன் ப்ராசஸில் எடுக்கிறாங்க. ஸோ தேர்வர்கள் கவனமுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செலெக்ஷன் ப்ராசஸ் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வர்களே மிக மிக கவனமாக இருங்கள். இது உங்களுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கலாக அந்த டைம் வந்து உங்களை கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ முன்ன மாதிரி எல்லாமே கிடையாதுங்க. தேர்வு எல்லாமே ரொம்ப ஈஸியாக எல்லாத்துக்குமே முடிச்சிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆன்சர் கீஸை பார்த்துட்டு நூற்றி ஐம்பதுன்னு சொ நூற்றி இருபதுன்னு சொல்லுவாங்களே, நூற்றி வெறும் எழுபத்தஞ்சு கூட அவங்களால மதிப்பெண்கள் வாங்க முடியல அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அது மட்டுமே இல்லை, இந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் ஆஃப் மார்க் அப்படின்றது தான் main. So school education date ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இரு ரெண்டாயிரத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது தேதியிலேருந்து இது ஆக்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடி மற்றும் அதர் கேட்டகரிக்கு ஐம்பது பர்சன்ட். ஸோ பிசி, எம்பிசி, முஸ்லீம் இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்ட் எடுத்தால் தான் பிஜிடிஆர்பியில் பாஸ், இல்லைனா ஃபெயில். எழுபத்தஞ்சு மார்க் அப்படி சொன்னால் ஓகேங்களா உங்களோட இதில். ஸோ எஸ்சி எஸ்சிஏக்கு அறுபத்தி எட்டு ம மதிப்பெண்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்ட், எஸ்டிக்கு நாற்பது பர்சன்ட், அறுபது மதிப்பெண்கள் எடுத்தாலே போதும். ஸோ இதுதான் பி இந்த முதுகலை பட்டதாரியில் பாஸ் மதிப்பெண்கள். இது இருந்தால் பாஸ், இது இல்லைன்னா நீங்கள் தாராளமாக எக்ஸாமுக்கே வர தேவையில்ல, நீங்கள் வீட்லேயே உட்காந்துக்கலாம், இல்லை சா நீங்கள் பாஸோ ஃபெயிலோ கூட பார்க்கவே தேவையில்ல அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட பிஜிடிஆர்போடைய ஆல் டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் நபர்கள் கிட்ட கருத்து கணிப்பு கேட்டு கேட்டதுலேருந்து ஸோ கல்வி வல்லுநர்களால் கணிக்கப்பட்ட துல்லியமான கட் ஆஃப் தான். ஸோ ஏனோ தானோ மொத்தமாக எல்லாரும் போடுற மாதிரி கட் ஆஃப் போடவே கிடையாது. ஸோ ஒரு ஒரு அகாடமினா அழகாக நீட்டாக ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட கருத்து கணிப்பு நடைபெற்று அவங்களுடைய தேர்வுடைய எளிமை, ஸோ ஆன்சர் கீஸ் எல்லாமே நான் பார்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் லிங்க்லேருந்து தான் எல்லாத்துக்குமே எடுத்து இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே நடந்திருக்கு. ஸோ மொத்தமாக நீ எல்லாம் கட் ஆஃப் போட வந்துட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் போடுறீங்க. பட் ஆனால் எதை வச்சு பேஸ் பண்ணி இந்த கட் ஆஃப்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கட் ஆஃப் வேரி ஆகிட்டு தாங்க இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு இந்த இந்த கட் ஆஃப் வந்து இருக்கிற கட் ஆஃப் நாளைக்கு போய் திரும்பி திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை. அதுக்கு தான் நான் முன்னாடியே போடுறது எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப், இரண்டு மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம், பெரிய லெவல் மாற்றங்கள் வராது. ஸோ இதுதான். ஏன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே மாறிட்டு தான் இருக்கும். ஒரே நாள் ஒரே கட் ஆஃப் கிடையாது. ஏன்னா ஸோ எல்லாருமே சொல்கிற மாதிரி கட் ஆஃப் பார்த்துட்டு வெக்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருக்காங்களா, இன்னும் ஃபஸ்ட்டு மார்க்கே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அது TRBக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு மார்க் என்ன அப்படின்றத உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? யாரால தான் கண்டுபிடிக்க முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து Google டிரைவில் போட்டால் கூட கண்டுபிடிக்க முடியாது.
ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜ் பண்ண முடியாது. சில கோச்சிங் சென்டர், எங்கள் கோச்சிங் சென்டரில் ஃபஸ்ட் மார்க்கு அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம், ஆனால் அதில் உண்மையே கிடையாது. ஸோ TRB நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் சிவி ப்ராசஸ் வெளியிட்டால் மட்டும்தான் ஃபஸ்ட் மார்க்குன்னு யார் அப்படின்றது நம்மளால் கெஸ் பண்ண முடியும். அதுவரை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை வெளியிட்டால் கூட ஃபஸ்ட் மார்க் யாருன்றதை கெஸ் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரி பண்ண வேணாம். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ணப்பட்டு தான். ஸோ இதை பார்த்து நீங்கள் வெக்ஸ் ஆகவும் வேண்டாம். ஸோ இந்த கட் ஆஃப் வருது ஓரளவுக்கு வரும், ஒரு ஒரு எண்பது பர்சன்ட் எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் இந்த கட் ஆஃப் வரும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அது வராமலும் வராமலும் போகலாம். பெரிய மாற்றங்கள் வராது. ஒரு இரண்டுலேருந்து மூன்று மதிப்பெண்கள் மாற்றம் வருமே தவிர பெரிய மாற்றங்கள் எதுவுமே வராது. ஸோ அந்த கட் ஆஃபை தான் இப்போ அனலிசிஸ் நம்ம பார்த்தலாம். டிபார்ட்மெண்ட் வைஸாக பார்த்தலாம், இல்லை கம்யூனிட்டி வைஸாக பார்த்தலாம். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்பது, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஸோ மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் எழுபத்தெட்டு, பிசி எம் தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தேழு. ஸோ ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணு. ஸோ இப்போ காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சிஏ எழுபத்தி ஒன்பது, எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. எக்கனாமிக்ஸை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் நூறு, பிசி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. பொலிட்டிக்கல் சயின்ஸை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஜாகிரபியை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. பயோகெமிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா லோவான வேகன்சி இருக்கிறனால எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தெட்டு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது காமனாக இருக்கும். ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் வருது அப்படின்னா நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இதை பற்றி தகவலை தெரிஞ்சுக்க அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு அப்டேட்டை நான் போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.